புல்லாகப் பிறந்தேன். அப்போது தரையோடு தரையாக இருக்கிறேனே, சற்று தலை நிமிரப் படைத்தால் ஆகாதோ என்றேன். பூண்டாகப் படைத்தாய். பூண்டாக நிமிர்ந்தேன். அப்போது ஓரிடத்தில் நிற்காமல் அங்குமிங்கும் அசையும்படி என்னை படைத்தால் ஆகாதோ என்றேன். புழுவாகப் படைத்தாய். புழுவாகி அங்குமிங்கும் திரிந்தேன். எளிதில் மிதிபட்டு நசுங்கிப் போனேன். என்னை கொஞ்சம் திடமாகப் படைத்தால் ஆகாதோ என்றேன். மரமாகப் படைத்தாய். மரமாகி உறுதியோடு நின்றபோது திடமாகவும் அங்குமிங்கும் நடமாடும்படியும் வல்லமையுடன் என்னை படைத்தால் ஆகாதோ என்றேன். ஆடு, மாடு, சிங்கம், புலி, கரடி என பல்வேறு மிருகங்களாகப் படைத்தாய். காலால் நடக்கும் மிருகமான யான் பல இடத்திற்கும் வேகமாக பறந்து செல்லுமாறு என்னை படைத்தால் ஆகாதோ என்றேன். பறவையாகப் படைத்தாய். பறந்து சென்றபோது வேடர்கள் என்னை அம்பால் அடித்தனர். பிறரை யானும் கொல்லும்படி என்னை படைத்தால் ஆகாதோ என்றேன். கடித்து கொல்லும் பாம்பாகப் படைத்தாய்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி.
என்னாலாவது எதுவுமே இல்லை, எல்லை இல்லாத உன் கருணையின் முன்னே.
பாம்பாய் கடித்தபோது பலரும் என்னை விரட்டிக் கொல்லவே யாராலும் என் நிலையிலும் அழிக்க முடியாதவாறு என்னை படைத்தால் ஆகாதோ என்றேன். அதற்கும் நீ இறங்கி நான் கேட்டபடியே என்னை கல்லாகப் படைத்தாய். அசைக்க முடியாதபடி உறுதியாக அப்படியே இருந்தேன். அப்போதுதான் யான் உன்னிடம் கேட்டேன், எம்பெருமானே, புல் முதல் கல்வரை மாறி மாறி பிறக்கும்படி என்னை நான் வலிமைப்படுத்த முயன்று கொண்டிருக்கிறேனே, ஏன் இந்த போராட்டம்? இதுதான் உன் படைப்பின் இயல்பா? இதற்கொரு முடிவே கிடையாதா? இந்த வினாக்களுக்கு விடையறிந்து உய்யும்படி என்னை நீ படைக்கக்கூடாதா என்று கேட்டேன். என்னை நீ மனிதனாகப் படைத்தாய். மனிதனாகப் பிறந்ததும் கேள்விக்கு பதில் கேட்டு உய்யும் செயலை விடுத்தேன். ஆசைக்கு இரை தேடி அனுபவிப்பதில் மூழ்கினேன். அனுபவித்து முடிக்கும் முன் மரணம் வந்துவிட்டது. சுவாமி, நீ எல்லையில்லாமல் இன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கும் வண்ணம் என்னை படைத்தால் ஆகாதோ என்றேன். பேயாகப் படைத்தாய். அனுபவிப்போர் யாவரினுள்ளும் புகுந்து அவரோடு கூடி கூடி கழித்தேன். கூடி கூடி கழித்தேன். ஆனால் அனுபவிப்பவரை தேடித் தேடி அலைய வேண்டியிருந்தது.
வா என்றதும் வரவழைக்கும் அதிகாரம் இல்லாமல் இருக்கிறேனே எனக் கருதி என்னை கொஞ்சம் அதிகாரத்தோடு படைத்தால் ஆகாதோ என்று மீண்டும் கேட்க ஆரம்பித்தேன். தன்னோடு இருக்கும் பூதகணமாய் என்னை படைத்தாய். இது உனக்கு கட்டுப்பட்ட அதிகாரமாயிற்றே. எனக்கு கட்டில்லாத அதிகாரத்துடன் யாவரையும் விருப்பம் போல் அதிகாரம் பண்ணும்படி என்னை படைத்தால் ஆகாதோ என்றேன். என்னை அசுரனாகப் படைத்தாய். அசுரனாகி யாவரையும் விருப்பம் போல் துன்புறுத்திய போது யாவரும் தூற்றினர். கட்டில்லா அதிகாரமும் யாவரும் போற்றுவதற்கும் உரியவனாக என்னை படைத்தால் அது ஆகாதோ என்றேன். என்னை முனிவனாகப் படைத்தாய். பலரும் பார்த்து பயந்து நடுங்கும்படி சாபம் கொடுத்தேன். அவர்கள் பாவம் என்னை பயத்தில் வணங்கினர். ஆனால் நான் இறந்ததும் மகிழ்ந்தனர், என்னை மறந்தனர். இது கண்டு பொறுக்காத நான் என்னை இறந்த பின்னும் பலரும் தெய்வமே என்று போற்றும்படி படைத்தால் ஆகாதோ என்றேன். என்னை தேவராகப் படைத்தாய்.
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய்.
என்னாலாவது எதுவுமே இல்லை, எல்லை இல்லாத உன் கருணையின் முன்னே.
இப்போது யான் அமிர்தமுண்ட தேவனாக அழிக்க முடியாத உடலில் சிக்கிக்கொண்டே உள்ளேன். உன்னை வந்தடைய முடியாமல் தவிக்கிறேன். உன்னை வந்தடையுமாறு என்னை படைக்க மாட்டாயோ எம்பெருமானே என வேண்டினேன். இப்போது நீ இறங்கி பெருங்கருணையோடு என்னை மீண்டும் மனிதனாகப் படைத்தாய். யான் முன்னர் செய்த தவறுகளை உணர்ந்து விட்டேன் எம்பெருமானே. முடிவே இல்லாத இந்த தாவர சங்கமத்தில் மீண்டும் மீண்டும் பிறந்து உழலாமல் மெய் எது என்பதை அறிந்துவிட்டேன்.
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
என்னாலாவது எதுவுமே இல்லை, எல்லை இல்லாத உன் கருணையின் முன்னே.
மெய் எது என்பதை அறிந்துவிட்டேன். அது உன் திருவடியே என்று உணர்ந்து உன்னை பணிந்து விட்டேன். வாழ்க்கை பயனாம் வீடு பெற்றை அடைந்து விட்டேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
என்னுள்ளிருந்தே என்னை ஆண்டாய், எங்கும் நிறைந்தே என்றும் இருந்தாய்.